கோழி அதிகம் சாப்பிட்டால் என்ன ஆகும்? நம்மில் பலர் சிக்கன் சாப்பிடுவதை ஒரு ஆரோக்கிய உணவாகவே பார்க்கிறோம். ஆனால் ஒரு புதிய ஆய்வு அதில் சற்று வேறுபட்ட உண்மையை காட்டுகிறது. இத்தாலியில் நடத்தப்பட்ட ஒரு முக்கிய ஆய்வின்படி, அதிக அளவில் சிக்கன் சாப்பிடுவது மரணங்களுக்கும் மற்றும் குடல் சார்ந்த புற்றுநோய்களுக்கும் தொடர்புடையதாக இருக்கக்கூடும் என ஆய்வாளர்கள் சந்தேகிக்கிறார்கள். புதிய ஆய்வொன்றின்படி வாரத்திற்கு 300 கிராம் அல்லது அதற்கு மேல் சிக்கன் சாப்பிடுபவர்கள் குறைவாக சாப்பிடுபவர்களை விட 27% அதிக மரண அபாயம் மற்றும் 2.3% அதிக குடல் புற்றுநோய் அபாயத்திற்கு உள்ளாகிறார்கள். குடல் புற்றுநோய் அபாயம் ஆண்களில் 2.6% அதிகம். இதுவரை சிவப்பு மற்றும் செயலாக்கப்பட்ட இறைச்சிகள், ப்ராசஸ்ட் மீட்ஸ் மட்டுமே புற்றுநோய்க்கு காரணம் என கூறப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது சிக்கன் மீதும் கேள்விகள் எழுகின்றன. ஆய்வில் கோழியின் தரம், சமைக்கும் முறை மற்றும் அதிலிருக்கும் ஹார்மோன்கள் போன்றவை கணக்கில் கொள்ளப்படவில்லை. அதனால் இதை முழுமையாக நம்பிவிடக்கூடாது. ஆனால் இது கவனிக்க வேண்டிய தகவல்தான். உயர் வெப்ப சமைப்பால் HCA, PAH போன்ற புற்றுநோய் விளைவிக்கும் பொருட்கள் உருவாகலாம். மருத்துவ நிபுணர்கள் என்ன சொல்கிறார்கள்? டாக்டர் பில்சிக் சொல்கிறார், இந்த முடிவுகள் ஆச்சரியமளிக்கின்றன. ஆனால் இது தீவிரமாக ஆராயப்பட வேண்டிய ஒரு விஷயம். மிச்சல் ரவுதஸ்டீன், உள்நோயல் உணவியலாளர், சொல்கிறார், சிக்கன் நீல் நாசிக வாயு பொருள் DMAO குறைவாக உற்பத்தி ஆகிறது. அதனால் இதய நோய் அபாயம் குறையும். ஆனால் இந்த முடிவுகள் உறுதிப்படுத்தப்பட வேண்டியவை. டாக்டர் நிலேஷ் வோரா சொல்கிறார், இந்த ஆய்வு சிந்திக்க வைக்கும். இது முதல் முறை சிக்கன் குடல் புற்றுநோய்க்கு காரணமாய் இருக்கலாம் என தெரிவிக்கிறது என்றார். அப்படியானால் நாம் என்ன செய்யலாம்? வாரத்திற்கு 200 கிராம் 7 அவுன்ஸ் குள் சிக்கன் சாப்பிடுபவதை வைத்துக் கொள்ளுங்கள். டீப் ஃப்ரை, பார்பிக்யூ போன்ற அதிக வெப்பச் சமைப்பை தவிர்க்கவும். பாயில்டு, ஸ்டீம்ட், குறைந்த வெப்பத்தில் வறுக்கப்பட்டது முறை மிக நல்லது. குறைந்தபட்சம் செயலாக்கப்பட்ட ஆன்டிபயோட்டிக் ஃப்ரீ கோழி தேர்வு செய்யவும். கோழி சாப்பிடலாம், ஆனால் அளவோடு சாப்பிடுவது நல்லது. உங்கள் உடல் நலம் உங்கள் கையில். இதை போன்ற உணவியல் உண்மைகள் தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை காமெண்ட்ல சொல்லுங்க. நீங்கள் வாரத்திற்கு எத்தனை முறை சிக்கன் சாப்பிடுறீங்க?